ராஷ்டோ வணக்கம் உங்க ஜோதி முருகேசன் பேசுகிறேன் இன்றைய வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு வருகின்ற குரு பகவான் பயிற்சினால என்னென்ன அதிர்ஷ்டங்கள் என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் இந்த குரு பகவான் பயிற்சியானது தமிழுக்கு விசுவாமசுவரிடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு இந்த குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதராசிக்கு பயிற்சியாகிறார் ஆங்கில தேதிக்கு பதினாலு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பாருங்க பேச்சு ஆகிறார் கடகராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக லாபஸ்தானத்துல அதாவது பதினோராம் இடத்துல குரு பகவான் வருகின்ற பதினாலு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் விரையஸ்தானமான பனிரெண்டாம் இடத்திலே குரு பகவான் கிட்டத்தட்ட ஒரு வருடம் சஞ்சாரம் செய்திருக்கிறார் பொதுவாக குரு பகவான் யார் அப்பிங்கன்னா நவக்கிரகத்துல அதிக சுபத்தன்மை கொண்ட கோல் அப்படின்னா குரு பகவான் தான் அதே போல நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடிய ஜீவகாரகன் இந்த குரு பகவான் பிரகஸ்பதி என்னும் ஞான தலைவன் இந்த குரு பகவான் அதே போல ஒருவர் அதிகம் சேமிக்கணும் அதிக பண வசதி உடையவராக இருக்கணும் அப்படின்னா குரு பகவான் அவருடைய ஜாதகத்துல பலமா இருக்கணும் அதே போல தேவகுரு அசுரகுரு என போற்றப்படக்கூடியவர் இந்த குரு பகவான் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ஆச்சாரியனாக விளங்கக்கூடியவர் இந்த குரு பகவான் குரு பகவான் தான் நின்ற ராசியிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுவார் அதே போல ஒரு ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்றுல சஞ்சாரம் செய்யும் போது யோகத்தை கொடுப்பார் அதே போல குரு பகவான் இடம் பாள் பார்த்த இடம் சிறப்பு என்பார்கள் குரு பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரா அந்த இடம் பாருங்க சுபத்தன்மை பெறும் அந்த இடத்தில் உள்ள கோடி தோஷங்கள் விளக்கப்படும் குரு பார்வைக்கு அவ்வளவு சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது இந்த குரு பகவான் பேச்சினால கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என பார்ப்பதற்கு முன்னால் கடகராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம் கடகம் காலபுருஷ தத்துவத்துல நான்காவது ராசி இந்த ராசிக்கு அதிபதி சந்திர பகவான் ஆவார் கடகராசிக்குள்ள புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் பூசம் நட்சத்திரம் நாலு பாதங்களும் ஆயிலிய நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும் பொதுவாக கடகராசிக்காரர்கள் பருங்க ராசிக்குள்ள சந்திரம் வந்து ஆட்சி பலம்ங்கிறதுனால நல்ல உடல் பலம் ஆரோக்கிய பலம் உடையவர்களாக இருப்பார்கள் இந்த ராசிக்காரர்கள் அதே போல பிடிவாத குணம்ங்கிறது கடகராசிக்காரர்கள்ட்ட எப்போதுமே இருக்கும் ஒரு காரியத்தை சாதிக்கணும்னா எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அந்த காரியத்தை சாதிக்காமல் விடமாட்டார்கள் இந்த கடகராசிக்காரர்கள் அதே போல வாழ்க்கையில நாளுக்கு நாள் முன்னேற்றத்தை காணக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள் அதே போல தியாக செம்மல்கள் இந்த பொதுநல காரியத்தில் அதிகம் ஈடுபடக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள் ஒரு மனிதன் பிறந்தான் வாழ்ந்தான் இறந்தான் என்று இருக்கக்கூடாது வாழ்க்கையில ஏதாவது சாதனை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்கள் இந்த ராசிக்காரர்கள் அதனாலதான் அரசியல்ல அரசாங்கத்துல அதிகம் பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே பாருங்க பெரும்பாலும் கடகலக்கணம் கடகராசிக்காரர்களாக இருப்பார்கள் அதிகம் கற்பனை செய்யக்கூடியவர்கள் அதே போல இளம் வயதில் திருமண வாக்கிய உடையவர்கள் இதெல்லாம் பாருங்க கடகராசிக்காரர்கள் அரசாங்க யோகம் உடையவர்கள் வாழ்க்கையில செழிப்பு உடையவர்கள் நல்ல மனோநிலம் நல்ல மனோபலம் உடையவர்கள் பாருங்க கடகராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து பாருங்க லாபஸ்தானத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் இப்ப குரு பகவான் கிட்டத்தட்ட ஒரு வருடமாக லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார் ஓகே ஆனால் பாருங்க கடகராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே நேரம் சரியில்லை ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதுல தான் கண்டக சனி ஆரம்பிச்சதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் அஷ்டம சனி ஆரம்பிச்சது அப்போ இந்த போராட்டம் வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் முடிவுக்கு வருகிறது இந்த அஷ்டம சனி காலகட்டம் கண்டக சனி காலகட்டம்லாம் பாருங்க பெரிய பிரச்சனை கடகராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு விபத்து ஏற்பட்டிருக்கும் அதாவது அந்த அஷ்டமசனி காலகட்டத்தில் உடம்புல காயப்படாத கடகராசிக்காரர்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு விபத்து ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும் நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு மரணத்துக்கு சமமான கண்டம் ஏற்பட்டிருக்கும் நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸு அப்படின்னு அழையக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும் இந்த வாய்க்கால் தகராறு வரப்பு தகராறு கொள்ள தகராறு எல்லை தகராறு எல்லாமே அஷ்டமசனியில் நிறைய பேருக்கு இருந்திருக்கும் கணவன் மனைக்குள்ளே பிரச்சனை இருந்திருக்கும் பேச்சினால பிரச்சனை கண்கள்ல பிரச்சனை கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை குடும்பத்துல பாருங்க ஒரு சிலருக்கு குடும்பம் அமையாத சூழ்நிலை அதே போல முக்கியமா கௌரவ குறைவு அவமானம்ங்கிறது நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்குங்க கடகராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்தை சனி பார்த்ததுனால அதே போல வயிறு சார்ந்த பிரச்சனை ஆரோக்கியத்துல எப்போதும் குறைபாடுங்கிறது கிட்டத்தட்ட பாருங்க ஒரு ரெண்டு மூணு வருடமாகவே கடகராசிக்காரர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது அப்ப கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக குரு பதினோராம் இடத்துல இருந்தும் இந்த கண்டக சனி அஷ்டம சனி காலகட்டத்தில் பாருங்க அந்த பிரச்சனை இருந்து இன்னும் வெளியில வரல அப்படின்னு தான் சொல்லணும் கடகராசி காரர்கள் அப்ப இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது தேதியோட உங்களுக்கு அஷ்டம சனி முடியுதுங்க குரு பகவானும் பாருங்க உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினோராம் இடத்துல இருந்து ஒரு சிலருக்கு திருமண ஏற்பாடு நல்ல குழந்தை பாக்கியம் ஒரு சிலருக்கு உத்தியோகத்துல ஒரு சில மாற்றங்கள் ஒரு சில பண வரவுகள் இதெல்லாம் கொஞ்சம் கொடுத்திருப்பாரு லாபசாரத்துல குரு நின்றதுனால அதுவும் பாருங்க பிறந்தகால உங்களுடைய கால ஜாதகத்துல உங்களுக்கு பதினோராம் இடத்துல வலுவான இருந்திருந்தா தான் அந்த யோகம் கூட உங்களுக்கு கிடைச்சிருக்கும் ஏன்னா அந்த அஷ்டம சனியில உங்களுக்கு பெரிய சிரமங்கள் பெரிய போராட்டங்கள் பெரிய இழப்பு அடிதடி போராட்டம்னு நிறைய இருந்திருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு இப்ப குரு பகவான் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமா இருந்திருப்பார் ஒரு சில நன்மைகளை கொடுத்திருப்பார் வருகின்ற பதினாலு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் விரையஸ்தானத்துல குரு பகவான் அமர இருக்கிறார் கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பாருங்க ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான யோகாதிபதி கடகராசிக்காரர்களுக்கு அதிக யோகத்தை கொடுக்கக்கூடியவர் பாருங்க குரு பகவானும் செவ்வாய் பகவானும் தான் அப்ப பாக்கியாதிபதி குரு பகவான் விரை ஸ்தானத்தில் அமர இருக்கிறார் உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் சுபத்தன்மை பெறுகிறது கடகராசிக்காரர்களுக்கு வருகின்ற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பன்னெண்டாம் இடம் சுபத்தன்மை பெற்றால் என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கணவன் மனைக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் வருகின்ற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல அமர்வது தூக்கம் இல்லாம அவதிப்பட்டவர்களுக்கு அந்த நிலை மாறும் அதே போல இந்த இரவு நேர வேலை நைட் ஷிப்ட் தாங்க எனக்கு அதிகமா இருந்தது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த நிலை மாறும் அதே போல சொத்து வகையில இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் வெளிநாடு சார்ந்த விஷயத்துல வெளிநாடு சார்ந்த உங்களுக்கு அந்த போராட்டம்ங்கிறது முடிவுக்கு வரும் வெளிநாடு போய் நல்ல ஒரு கம்பெனியில் அமரக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படுங்க கடகராசிக்காரர்களுக்கு வருகின்ற மே மாசம் பதினாலாம் தேதி முதல் அதே போல பாருங்க பன்னெண்டாம் இடங்கிறது வழக்குகளை சொல்லக்கூடிய இடம் அப்ப எவ்வளவு பெரிய வழக்கு இருந்தாலும் அந்த வழக்குக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அதே போல புத்திரக்காரர்கள் குரு பகவான் அவர் விரைய சகத்தில் அமர்வதனால பிள்ளைகள் வழியில தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் சிறப்பாக நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு உங்களுடைய பிள்ளைகள் பாருங்க வெளியூர் வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே போல நீண்ட காலம் குழந்தை பாக்கம் குழந்தை பாக்கங்கிறது கட்டாயம் இருக்கும் ஒரு கிரகம் மறையும் பொழுது அது தனது ஆதிபத்திய வேலையை செய்யலனாலும் காரக வேலையை கட்டாயம் செய்யும் அப்ப குரு புத்திர காரகிறதுனால நீண்ட காலம் உங்களுக்கு பதினோராம் இடத்துல குரு இருக்கும்போது குழந்தை பாக்கியம் இல்லைனாலும் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்த பிறகு கட்டாயம் குழந்தை பாக்கியம் இருக்கும் அப்ப வாழ்க்கையில ஒரு உயர்வான காலகட்டம் கடகராசிக்காரர்களுக்கு குரு பன்னெண்டாம் வருவது ஏன்னா கடகராசிக்காரர்களுக்கு குரு யோகாதிபதிங்க மேலும் ஆறாம் அதிபதி குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல மறைந்து ஆறாம் இடத்தையே பார்க்கிறார் எதிர்பாராத யோகங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு பிறப்பு காலத்திலேயே குரு பாருங்க உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார் இப்ப பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றாருன்னா இந்த யோகம் இன்னும் சிறப்பா இருக்கும் அதே போல கடகராசிக்காரர்களுக்கு குரு தேச குரு புத்தி நடக்கக்கூடியவங்களுக்கு பாருங்க சிறப்பான பலன்கள் உண்டு குரு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்த பிறகு அவர் சுபகிரகங்கிறதுனால விரைத்துல அமர்வதனால நீண்ட காலமாக இடம் வாங்கணும் வீடு கட்டணும் கார் வாங்கணும் போர் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் கட்டாயம் நிறைவேறும் என்ன பன்னெண்டாம் இடம் நெத்திரை ஸ்தானம் அப்ப நல்ல ஒரு கட்டடத்துல நீங்க உறங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் பன்னெண்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல புதுசா வீடு கட்டி குடி போகக்கூடிய வாய்ப்புகளை கட்டாயம் கொடுக்கும் அப்ப குரு பன்னெண்டாம் இடத்துல அமர்வது சுப செலவுகளையே கொடுக்குங்க கடகராசிக்காரர்களுக்கு ஏன்னா அஷ்டம சனியும் மாறுது இப்ப ராகு வந்து எட்டாம் இடத்துக்கு வராது கேது வந்து இரண்டாம் இடத்துக்கு வராது இருந்தாலும் பாருங்க பெரிய தொல்லையில் இருந்து கடகராசிக்காரர்கள் விடுபடுகிறார்கள் கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல அமர்வது சிறப்பு வாழ்க்கையில யோகம் வாழ்க்கையில அதிர்ஷ்டம் வாழ்க்கையில மாற்றங்கிறது உண்டு அதே போல குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்து தனது ஐந்தாம் பார்வையாக பாரு ராசிக்கு நான்காம் இடத்தை பார்விடுவார் இந்த நான்காம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதும் தாயாருக்கு உடல் ரீதியா ரீதியா இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் வண்டி வாகனம் புதுசா வாங்கலாம் வியாபாரத்துல அதிர்ஷ்டம் உண்டு சொந்த பந்த பகை மாறும் அதே போல இருந்த தடைகள் மாறும் உயர்கல்வி படிக்க வாய்ப்புகளை கொடுக்கும் வியாபாரத்தில அதிர்ஷ்டம் இப்படி நல்ல அதாவது உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு இப்படி நல்ல ஒரு சிறப்பான பலன்களை நான்காம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனால ஏற்படும் அடுத்தது குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்குற கொஞ்சம் கடுமையான வியாதி உடையவங்க ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனம் செலுத்தணும் ஏன்னா ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் உடல் ரீதியாக பிரச்சனை அதை கொஞ்சம் பெருசுப்படுத்தும் அதனால இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் வருங்க அதாவது உடம்புல இயற்கையாகவே வியாதி உள்ளவர்களுக்கு தான் அதே போல ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனால எதிரி தொல்லை குறையும் எதிர்ப்புகள் கட்டுப்படும் கடன் வரலாம் அதாவது வழக்குகள் தவிடுபொடி ஆறாம் இடத்தை குரு பகவான் ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனால பேங்க்ல ஏதாவது லோன் கேட்டீங்க அப்படின்னா அந்த லோன் வந்து சுலப கடன் கிடைக்கும் அதாவது உங்களுக்கு லோன் வந்து எளிமையா கிடைக்கும் ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது அதே போல குரு பகவான் பாருங்க தனது ஒன்பதாம் பார்வையால் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்வையிடுகிறார் எட்டாம் இடம் வில்லங்க ஸ்தானம் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் கஷ்டத்திலிருந்து நீங்கள் வெளிவர முடியும் ஆயுள் பலம் அதிகரிக்கும் வழக்குகள் சாதகமாக முடியும் இல்பரியாக இருந்த காரியங்களுக்குலாம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்ப குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்ப்பது ஆறாம் இடத்தை பார்ப்பதெல்லாம் உங்க அதிர்ஷ்டங்க அது கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் என்ன குரு பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் பாருங்க சிறப்பு தரும் அந்த இடம் உயிர் தன்மை பெறும் அந்த இடத்தில் உள்ள அத்தனை குறைகளும் அகற்றப்படும் அப்ப ஆறாம் இடத்தை எட்டாம் இடத்துல குரு பகவான் பார்ப்பது சிறப்புங்க பிரச்சனையில இருந்து நீங்கள் வெளிவர முடியும் கஷ்டத்திலிருந்து நீங்கள் வெளிவர முடியும் இப்படி பாருங்க குரு பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தில் அமர்வது சிறப்புங்க கடக கடகராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில ஒரு உயர்வான காலகட்டம் வந்துவிட்டது வாழ்க்கையில என்மேல் தொல்லைகள் குறையும் கஷ்டத்திலிருந்து நீங்கள் முழுமையாக வெளிவர முடியும் வருகின்ற பதினாலு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி முதல் பொதுவா என்ன பரிகாரம் செய்யலாம் தஞ்சாவூருக்கு தஞ்சாவூருக்கு அருகில் அருகில் உள்ள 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 தென்குடி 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 திட்டை திட்டை ஒரு ஒரு தனி சன்னதி இடம் பாருங்க இந்த திட்டைக்கு முறை சென்று தரிசிப்பது சிறப்பு அதே போல கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள ஆலங்குடி இது பாருங்க குரு பகவானுக்கு ஒரு மிக சிறந்த பரிகார ஸ்தலம் இந்த ஆலங்குடிக்கு சென்று குரு பகவானை தரிசிப்பதும் சிறப்பு அதே போல திருச்செந்தூர் சென்று முருபெருமானை தரிசிப்பதும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உயர்வு தரும் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அவர் லைக் கொடுங்க உங்க கருத்துக்களையும் திறனையும் கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் வர பெல் கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்